ஐம்பத்தி நாலு நிமிஷம் ஆயிருச்சு. யாரை என்ன காணோம். ஐம்பத்தி அஞ்சா, ஐம்பத்தி எட்டு. ஒரு நிமிஷம் ஆனோடனே தான் வர்றாங்கப்பா எல்லாரும். அப்பப்பா அப்பம்மா. ஹாய் எல்லாரும் வாங்க. சூப்பராக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரு நாள். ஹாய் செல்லம். திருச்சி முத்து. ஆ முத்துச்செழியன் வாங்க, முத்துச்செழியன் வாங்க, முத்துச்செழியன் வாங்க. அப்புறம் யாரு? அருண்குமார் ஹாய்மா. ஹாய் அருண்குமார். அருண் அருண்குமார் வாங்க. விக்ரம் கிங்கு வாங்க. செம்ம சைஸ் பாலா பாலா வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா மூதேவி? எங்கே போயிட்டு வந்த? பிரகாஷ் எங்கே போயிட்டு வந்தியா? ஏன்டா நான் வீட்டிலே தான்டா இருக்கேன், வெளியில் போயிட்டு வந்தேன் கொஞ்சம், அவ்வளோதான். ஃபுல் மேக்கப் மாதிரி தெரியுது. அட இல்லைப்பா, அங்கே பாருங்க தலை குளிச்சப்பா. இன்னைக்கு சஷ்டி அல்ல, அதுதான். ஹாய் செல்லம், சாப்பிட்டியா? செந்தில்குமார் ஹாய்மா. மனோகர் ஹாய் ஹாய். உங்கள் லைவு கேஜிஏ வெயிட்டு பண்ண எங்கள் தெரியலையே எனக்கு. உங்கள் லைவுக்காக. ஓ, உங்கள் லைவுக்காக வெயிட் பண்ணீங்களா? அண்ணோடமெல்லாம் வெயிட்டு. ஆ சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்கீங்க. விஐகே ராம் சாப்பிட்டேங்க. விஐகே ராம் என்ன தீபா இப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்களா இப்படி இருக்கீங்களான்னு தெரியலையே. உங்கள் ஃபேஸ் நல்லா இல்லை அக்கா. என் ஃபேஸ் நல்லா இல்லையா? ஏன் தம்பி என்னாச்சு? என் ஃபேஸ் நல்லா இல்லைங்கிற. எல்லா நேரத்துலேயும் மூஞ்சி மோவரம் நல்லா இருக்குமா? ஆ அழுவ மாட்டேன் நானெல்லாம். ஆ சொல்லுங்கள், எல்லா நேரத்துலேயும் மூஞ்சி நல்லா இருக்குமா? ஆ ஆ, கொஞ்சம் சால் போடலாமே. சால் இல்லை சாமி, உள்ளே போகணும் சால். Nirmal ஹாய்மா. Hi hi, how are you தான் கேட்டேன். அருண் how are you தான் கேட்டீங்களா? சூப்பராக இருக்கேன்.
ஆ good evening G. Govindkumar வாங்க, கோவிந்தகுமார் வாங்க. சிங்கப்பூர் வரியா? விக்னேஷ் சிங்கப்பூர் வரியா? சிங்கப்பூரா? சிங்கப்பூரா? நான் என்ன கரூருக்குள்ளயே, நான் என்ன தமிழ்நாடே என்ன சுற்றி பார்க்கல, நான் சிங்கப்பூர் வேறயா? ஆ ஓ super super. Hi Rajesh தோட்டா ஹாய்மா. விக்ரம் கிங்கு ஹலோமா ஹலோ. ஆ வேர் are you வா Satishkumar? I'm Karur, I'm Karur. Dress மேட்சா செயின் நல்லா இருக்கு. ட்ரெஸ்ஸு மேட்சா செயின் நல்லா இருக்குதா? ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே தெரியல. I are you looking? வாங்க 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 வாங்க. ஆ வரதன் ஹாய்டா, how are you? உன்னை ரொம்ப உன்னை ரொம்ப பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கீங்க. ப்ளீஸ் வரதன். என்னாச்சு வரதன், ஏன் இந்த கேள்வி? எங் மிஸ் you Karur அழகி, மிஸ் கரூர் அழகி. கேடி கிரியேஷன் தமிழ் ஹாய், வாங்க வாங்க வாங்க. நேற்று வரவில்லை. ராஜேஷ் தோட்டா ஹாய், ராஜேஷ் தோட்டா வாங்க. ரஞ்சித் தீபா வந்துட்டான், இனி தீபாவளி தான். ரஞ்சித் வாங்க, ரஞ்சித் வாங்க. ரஞ்சித் கரூர்ல இருந்து புறப்படுவான் தீபா. கரூர்ல இருந்து புறப்படுவாள். கலை களைப்பாறை இங்கே தங்கிடுவான். என்னன்னே தெரில. ஏய் வாங்கப்பா வாங்க, பரண்குமார் வாங்க வாங்க வாங்க. அக்கா ரெண்டு மூணு ஈட்டி பார்க்குது. ரெண்டு அக்கா ரெண்டு மூணு ஈட்டி பார்க்குது. அக்கா ரெண்டு மூணு ஈட்டி பார்க்குது அப்படின்னா ரெண்டு மூணு ஈட்டி பார்க்குதுன்னா எனக்கு ஒன்றும் தெரியலையே. ரெண்டு மூணு ஈட்டி பார்க்குதான் அப்படின்னா எனக்கு தெரியல. எனக்கு எனக்கு திருமலை ஆகி திருமலை ஆகி மூணு மாதம் ஆகிவிட்டது. வரதன் உனக்கு திருமலையா? திருமணமா திருமலையா ஏதாவது ஒன்று சொல்லு. Are you looking for job? Satishkumar நான் ஜாப் எல்லாமே யூடியூப் தான் வந்துட்டேங்க. தீபாவின் பாவாடை ரசிகன். ஆ ஜீவன் ரசிகர் ஜீவன் வாங்க. சங்கர் ஜீவன் சங்கர் வாங்க வாங்க ஜீவன் சங்கர். கௌதம் ஹாய் அக்கா. உங்க ரெண்டு மொழி சி போடா welcome மாமா போடா. அது இருப்பேல. அர்ஜுன் அர்ஜுன் ஹாய்மா. ஐயோ பேய் அப்படியா? பேய் இப்படிதான் இருக்குமா? சரி ஓகே விடுங்க. ம் அது என்ன எல்லோ கயிறு? இன்னைக்கு சஷ்டி விரதம் எல்லாம், அதனால கோயில கொடுத்து கட்டுனப்பா இந்த கயிறு. நம்ம முருகனோட ஆலயத்துல அது கொடுத்தாங்க, அதனாலதான் போட்டிருக்கேன். அடிக்கிற காத்து அணைக்குமா அம்மா அம்மா. ஆனா வரதன் எனக்கு திருமணமாகி மூணு மாசம் ஆகிவிட்டது. என்னோட லைஃப் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு எதுக்காக? ஓ ஆடி மாசம் காத்தடிச்சு ஆடி புள்ள நேத்தடிச்சு வாடா சுல்லானா அக்கா. Hi Arunkumar, hi Arunkumar, hi Arunkumar வாங்க. எம் டூ ஃபோர் ஏதாவது காத்தடிக்குதாப்பா? டிஸ்டர்பா இருக்குதா சொல்லுங்க. நம்ம வேணா அங்க பேர்லாம் இருங்க வரேன். டிஸ்டர்பா இருந்தா நம்ம அங்க பேர்ல வாங்க.
ஏறி போச்சு, புத்தி மாறி போச்சு. நம்ம என்னைக்கும் போல இதே இடத்துக்கு நம்ம வந்து வந்துவிட்டோம். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ் நான் சொல்கிறேன். அடுத்த டுவெண்ட்டி சிக்ஸில் நான் சொல்கிறேன். எவன்டா செருப்பை காட்டுறது? செருப்பா காலாடா? வீர பேண்ட்டில் வேற லூஸாக இருக்குது. காற்றில் மிதந்து வரும் நந்தவனத்து கிளி என் Deepa. Hi Ranjith, thank you Ranjith. போட மூஞ்சியை குத்தி போட. எப்போ பார்த்தாலும் கொரு கொருன்னு வந்து நம்ம மரியாதை கிட்ட போய் போட. சும்மா லைவ் போடும் போது டொரு டொருன்னு. ஏய் ரெண்டுல நீ ஒன்னா தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா, வாய் மேல வாய் போட்டு படிப்போமா புது பாட்டு. பாத்தீங்களா வாழைப்பழத்தை? இதனடா கொஞ்சம் வளர்த்தியா இருக்குது, இது குட்டையா இருக்குது. என்னை ஏமாத்திட்டானாட்டுக்குது வாழைப்பழத்துக்காரன். இங்க பாருங்க, வாழைப்பழத்துக்காரன் என்னை ஏமாத்தினுங்க. ரெண்டுல ஒண்ணு தொடு மாமான்னு சொன்னீங்க. எதை வாழைப்பழத்தை சொன்னேன் வாழைப்பழத்தை. இது என்ன ட்ரெஸ் தீபா, பேர் என்ன? இது வந்து சுடிதார்ப்பா, என்னோட மாடர்ன் ட்ரெஸ் இதுதான். இது ஒயிட் கலர் பேண்ட் இது, அவ்வளவுதான். பாத்துக்கங்க, தொடதான் இவ்வளவு பெருசா இருக்குது, குறைய மாட்டேங்குது. ரெண்டு முயல்கள் எப்படி பார்க்குது தீபாவின் ஜாக்கெட்ல இருந்து. அட பாவி பாவி பையில. ராம்தாஸ் வாங்க, ராம்தாஸ் வாங்க. பாத்தீங்களா, ஒரு பழம் வந்து பதினஞ்சு ரூபாங்க. சி ஒரு பழம் வந்து பத்து ரூபாங்க. ஒரு பழம் வந்து பத்து ரூபா. இங்க பாருங்க, இது வந்து பெருசா இருக்குது, இது வந்து சின்னதா இருக்குதுங்க. என்னை ஏமாத்திட்டாங்க வாழைப்பழத்துக்காரன், என்னை ஏமாத்திட்டாங்க வாழைப்பழத்துக்காரன், என்னை ஏமாத்திட்டேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க. வணக்க தீபா, ராமதாஸ் வாங்க. பேண்ட்டு பார்க்கணும், பேண்ட்டு தான் பாருங்க, இந்தா பாருங்க. தீபா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செத்து போ, உங்க அம்மாவோட போய் செத்து போ. சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கம் தீபா நீங்க. ஹாய். சுடிதாரில் வந்த சொர்க்கமும் பாட்டு தெரியல. இங்க பாருங்க, என்ன அந்த டெய்லே இல்ல எங்க ஆஹ் எங்க ஊர்ல பதினஞ்சு ரூபா, இது பாஞ்சு ரூபா தான். இந்த ஒரு வாழைப்பழம் இந்த துளூன்னு வாழைப்பழம். ஆஹ் இந்த துளூன்னு வாழைப்பழம் இங்க பாருங்க, கரும குழ இந்த குழந்தை குஞ்சுக்கு இருக்குமே அந்த மாதிரி குஞ்சு மாதிரி இந்த வாழைப்பழம். இங்க பாருங்க, துளூன்னு வாழைப்பழம். இது எப்படி என் வயிற்றுக்கு பத்து? ஆ ஆ தொடைகள் செமையா கும்முன்னு இருக்குதுங்க. ஆ உன்னை காமிச்சா அதுலயும் ஆரம்பிச்சு விட்டுருவீங்கடா உன்னை காமிச்சா. ஹாய் மேடம், எந்த படத்தை ஏழவதாக ஒரு கோடி படம் தெரியல எனக்கு. உங்க பொண்டாட்டி ஆடி மாசம் ஊருக்கு போனனால நீங்க என்கிட்ட வந்துட்டீங்களா கடலை போடுறதுக்கு. ஹாய், நான் ஸ்ரீலங்கா. ஹாய்மா, ஹாய். வாங்க ஸ்ரீலங்கா. கண்ணன் கண்ணன் ஹாய்மா. உனக்கு என்ன வெக்கம் இல்லையா? இல்ல எனக்கு மான வெக்க சூடு சொரணை எதுவுமே எனக்கு இல்லை. எனக்கு உனக்கே வெக்கம் இல்லைங்கும் போது எனக்கு எப்படி வெக்கம் இருக்கும் சொல்லு பார்க்கலாம். எனக்கு எதுவுமே எனக்கு இல்லை, அதெல்லாம் எப்பயோ ஓடி போச்சு. எதுக்கு இதை வச்சிருக்க வாழைய? அட திங்கிறதுக்கடா எரும மாடுங்களா, ஒண்ணு காமிக்க கூடாது இவனுங்க முன்னாடி மட்டும். ஹாய் செல்லக்குட்டி, how are you? பொண்ணு முத்துக்குமார் ஹாய்மா, வாங்க வாங்க பொண்ணு முத்து. எப்படி இதை நம்ம சாப்பிடலாம்னு செஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் கால்களை விரிச்சு பேண்ட்டை லே தம்பி ஜீவன் சங்கரு, உன் மேல கொஞ்சமாவது எனக்கு மரியாதை இருக்குது தம்பி, சரியா? மரியாதை இருக்குது. கொசு வேற அங்கங்க கடிக்குது. மரியாதை இருக்குது, மரியாதையே பேசுங்க, ஓகேவா? நீ என்ன தப்பா பேசின உன்னை வேணாங்களா? நான் இந்த மாதிரி எல்லாம் விரிச்சு கிரிச்சு நல்லா பேசிட்டு இருக்காத, எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கல. காயா வேற கொடுத்து போட்டேன் அக்கா. போடா. தமிழரசி ஹாய்மா. ஹாய் தமிழரசி. என்னங்க சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு சப்பி சப்பி சாப்பிடுங்க. சப்பி சப்பி சாப்பிடலாம் தான். என்னத்துக்கு எருவ மாடே. தீபா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஹேய் சத்யராஜ் ஹாய்மா. வாங்க ராஜசேகர் வாங்க. கொசு கடிக்குதா, அது கொடுத்து வைத்தது. சேக்கு வாங்க சேக்கு. ஜெய்யி ஹாய்மா. எங்க வர்றவங்கெல்லாம் ஒரு லைக்கு போட்டுங்க, கமெண்ட் போடுங்க. ஐயோ பொறாம பிடிச்சவனுங்களே. உங்களுக்கு எப்ப மூடு வரும் தீபா? எனக்கு எப்ப மூடு வருமா? எனக்கு வராது. ஹாய் அக்கா சாப்பிட்டீங்களா? ஜீவா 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 சாப்பிட்டேங்க. ஒண்ணுமே தெரியல. ஆ அப்படியே எல்லாத்தையும் காமிச்சிடலாம் இருங்க. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அழகா இருக்கீங்க. அப்படியா? இன்னைக்கு மட்டும்தானா? Your is trouser very Gutta? Your trouser very குட்டா? இது டவுசரா உங்களுக்கு? ம் பேண்ட்டு, லெக்கின்ஸ் பேண்ட்டு. எவனோ ஒரு அக்கா லெக்கின்ஸ் பேண்ட் போடுங்க லெக்கின்ஸ் பேண்ட் போடுங்கன்றுவியான். போட்டு வந்திருக்கேன், ஆனால் ஒன்றுமே காணோம். வடை போச்சு ரஞ்சித்த. அப்போ என் ட்ரெஸ்லேயே தான் ஒன்றுச்சு, சாப்பிட்டேன் நான். நவாஸ் ஹாய்மா ஹாய்.
வாங்க வாங்க வாங்க. ஜீவன் சங்கர் சூப்பர், இப்படி ஓகே. அக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Your toucher very nice. Rajasekar வாங்க. உங்க டேட்டுவை காமிங்க. அருண் பாண்டியன், அருண் பாண்டியன் தாத்தாவோட டிபி வச்சிருக்கீங்க அருண் பாண்டியன். ஆ, வெற்றிவேல் ஓகே. லெகின்ஸ் செமையா கும்முன்னு இருக்கீங்க. லெகின்ஸ் பேண்ட்டு உங்களுக்காக தான் இன்னைக்கு போட்டு வந்தேன் நான். சிவலிங்கம், சிவலிங்கம் வாங்க சிவலிங்கம். எப்படி பார்த்தாலும் என் தீபாலக தான். ரஞ்சித் தேங்க்யூமா. அக்கா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்கா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்கா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா. எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குது? என் தம்பியும் சிரிக்கிறான். உன் தம்பி சிரிக்கிறான். சரி சரி ஓகே. இல்லே எல்லாம் என்ன? ராஜசேகர் ஹாய்மா. ஹாய், சாப்பிட்டீங்களா கேட்டிருக்கேன். சாப்பிட்டேங்க. சிவலிங்கம் வாங்க. ஜோ ஹீரோ ஜோஸ் வாங்க. ஹாய் டா, சாப்பிட்டாச்சா my dear? My Deepa, my செல்லக்குட்டி. சேசாந்த் எப்படி இருக்காரு? தீபா சூப்பரா இருக்காங்க. நான் நல்லா இருந்தேன்னா எங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். என் மூஞ்சி வாடி போன மாதிரி இருக்குது, என் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னா எல்லாரும் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். யாரும் கஷ்டப்படாங்கன்னா வீட்டில் ஒரு ஆள் சிரிச்சு ஒரு ஆள் சிரிக்கலைன்னா எல்லாத்தையும் கஷ்டமா தானே இருக்கும். அந்த மாதிரி ஓகேவா? ஆஹ் சபீத் சுபைதீன் ஹாய்மா. சுபைதீன் வாங்க. ஹாய் அக்கா, ஸ்ரீலங்காவிலிருந்து வாங்க. ஸ்ரீலங்காவில இருந்து பேசுறீங்களா? சால் போடுங்க அக்கா. டிவைஸ் சால் போடுறதா? யூடியூப் பார்ட்னர்களே கொஞ்சம் சாலெல்லாம் கேட்குறாங்க. சால் போட்டோமா வேணாமான்னு தெரியல. சால் போடுறதுக்கு ஒன்றும் அசிங்கமான இல்லை, டீசெண்டாக தான் இருக்குது. போதும் இதே நமக்கு. சால் போட்டுனா இருக்கிறவங்களும் ஓடி போயிடுவாங்க. அங்கிட்டு இட்லியா, இங்கிட்டு இங்கிட்டு இட்லி, அங்கிட்டு இங்கிட்டு வந்து க சாப்பாடு கத்திரிக்காய் பொரியல், கத்திரிக்காய் புளிக்குழம்பு. செம்மையா இருக்கீங்க. ஹாய்மா ஜோஸ். My Deepa hi. ஒரு வாரத்திற்கு எத்தனை போடா கிருஷ்ணா, ஒரு வாரத்திற்கு எத்தனை தடவை மேட்ரு பண்ணீங்க? போடா, நான் தான் இருக்க போறேன் தானே, போடா. இனி இரவணக்கம் பாலமுருகன் வாங்க வாங்க. இனி வாங்க வாங்க. மோகன்ராஜ் ஹாய்மா. ஹாய். ப்ரா போடலையா? கேஎஸ்சி ப்ரா போடலப்பா. சேசாந்து ஸ்கூல் சொ என்னன்னு தெரியல. சேசாந்து ஏபிசிடி சொல்றானா தீபா? ஆ சொல்றான் சொல்றான், சொல்லுவான் சொல்லுவான். அக்கா உங்க தொடைய நல்லா எலே போடா பிச்சு போடா. ஹாய் லெகின்ஸ் அழகி ஹாய்மா. தலபாய்ஸ் ஹாய்மா. I want மேங்கோடா. தெரியாதுடா. நீங்க சால் போட்டா உங்களை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அடா பாவங்கள பாத்தீங்களா? நான் சால் போட்டா கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பானா? அது என்னன்னு தெரியல எனக்கு.
நம்ம பேண்ட் நம்ம டாப் சோதனை தீரவில்லை, சொல்லியால யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொந்தம் பந்தம் எங்கே எங்கே ஆஹா. ஹாய் அக்கா பிரியா, ஹாய்மா ஹாய். ஒரு வாரத்திற்கு எத்தனை தடவை மெட்டர்? இல்லை நான் தான் அப்படியே சொன்ன நல்லடா தம்பி, ஒரே கமெண்டே நீ பத்து தடவை இருபது தடவை நீ போடுறாடா தம்பி நீ, சரியா? அப்படி போடாத, எனக்கு கடுப்பாகுது அந்த ஒரே கமெண்டே நீ பத்து தடவை நீ போடும்போது நீ. ஆ உதடு களத்து கண் மூக்கு அஜாக்கா இருக்கு, அதுக்கு கீழே இருக்கு, அதுவும் நல்லா இருக்கு. சியாம் குமார் அதுக்கு கீழே என்ன என்னன்னு தெரியலையே. மூடு மூடு ஆகுது, மூடு ஆகுண்டா உனக்கு ஒருத்தி பார்த்தோன்னே உனக்கெல்லாம் மூடு ஆகிரும்டா. எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் மூடே ஆகாது. நீ அவுத்து போட்டு நின்னா கூட எனக்கு மூடாகாது, அந்த அளவுக்கு நான் கேரக்டர். நான் நீங்க பேசும்போது உங்க குரல் அழகா இருக்கு. ஓ நான் பேசும்போதா? சரி ஓகே, குரலாவது அழகா இருக்குது. சரி சரி விடுங்க, அடுத்த வேறு. ஆ ஆரம்பி ஆரம்பி, அடுத்தது ஆரம்பி. Full view S V S flight photo. Hi வாங்க. இன்னைக்கு தீபா, இன்னைக்கு என்ன இப்படி ட்ரெஸ்ஸு? ஏ நல்லா இல்லையா அந்த ட்ரெஸ்ஸு? நல்லா இல்லையா? நல்லா இல்லையா இந்த ட்ரெஸ்ஸு? வீட்டில் இருந்தேன், சரி ஓகே வீட்டில் தானே இருக்கிறேன்ட்டு வந்தேன். கழட்டி மாத்துறதுக்குள்ளே டைம் ஆயிடுது, அதனால தான் வந்து இதுலேயே நான் ஒடியாந்துட்டேன். நான் கண்ணாலேயே கற்பழிப்பு. அப்படியா? எப்படிதான் கண்ணாலேயே கற்பழிக்கிறீங்களே எனக்கு தெரியலடா, அது கொஞ்சம் எங்கிட்டையும் சொல்லுங்க. நீ வருவாய் என நான் இருந்தேன், ஏன் மறந்தாய் அதை நான் அறியேன். நீ வருவாய் என நான் இருந்தேன், அதை ஏன் மறந்தாய் அதுன்னு பாட்டே வருது எனக்கு. அந்த பாட்டு கூட எனக்கு தெரியல எனக்கு. சரியா? Nice dress. ஆ சூப்பருங்க, தேங்க்யூங்க thank you. Dress இல்லைன்னா இன்னும் அழகா இருப்பேன். நான் சொன்னேன்னா நானா சொன்னேன், நீயே தானே பேசுகிறேன். வேற ட்ரெஸ்ஸு போடுங்க. இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இல்லையா? நான் வேணா வேற போட்டு வரவா? வேற போட்டு வந்தேன்னா இந்த இதை பேண்ட்டை கழட்டோன்னு, டாப்பை கழட்டோன்னு, சாரி கட்டோன்னு, என்னதான் பிரச்சனை இந்த ட்ரெஸ்ஸுக்கு? என்னதான் பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். நல்லா தானே இருக்கான், சூப்பராக தானே இருக்கு, விடுங்க. எதை தீபா நீங்கள் நல்லா பேசுறீங்க. ஆ இப்படி போடு இப்படி போடு, இப்போதான் எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. கிருஷ்ணா பிஸ் டிவி, இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு. சரியா? டவுசர் போடுவாங்க. என்னது டவுசர் போட்டுட்டு வரட்டா? சரி ஓகே, ஒன்றுமே தெரியலம்மா. Maheswaran okay. Hi darling hi. ம் வேற போட்டு போட்டுடுங்க. வேற போட்டால் மட்டும் என்னடா ஆகுது? ம் ஒரு துண்டு மட்டும் கட்டிட்டு வாங்க, இன்னும் அழகா இருக்கீங்க. ஒரு துண்டு மட்டும் கட்டிட்டு வந்தா நாளைக்கு பாலிமர் நியூஸ்ல வருவேன், இல்லை தந்தி டிவியில வருவேன் நான். சரியா? போது. தங்கமே தங்கம் ஹாய், சூப்பரடி, இப்படியே போடுடி கமாண்டு. பாபு பாபு ஹாய், பாபு ஹாய்மா ஹாய். அப்படி போடு போடு, அப்படி போடு போடு போடு, இப்படி போடு தன்னாலே உன்னாட கை பிடிச்சு ஐயோ பாட்டு வேற அடிக்கடி மறந்து போயிருதே. லைவ்ல துணி மாத்துங்க. என்னெல்லாம் ஆசை இவனுங்களுக்கு. ஆ ஏண்டா ஸ்ரீராம் உனக்கு அறிவே இல்லை? என்னெல்லாம் கமெண்ட் போடுறானுங்க பாரு. ஆ பாடல் சூப்பர் சிஸ்டர். செம்ம செம்மலையா சத்யாவா என்னமோ ஒரு பேரு. வாங்க. பெருசா ஏய் போடா வேலையை பார்த்துட்டு. சால் போடுங்க, தப்பான கமெண்டு வராது. யாரு? நானு. சால் போட்டாலும் வரும், சால் போடாம உட்காந்துருந்தால் வரும். சரியா? இவங்கெல்லாம் அந்த மாதிரி கேரக்டர். நீங்க வேற. தீபா சிம்மா கும்மனு தலை பாய்ஸ் வாங்க. எங்கடா அந்த நவீன்னு ஒருத்த வருவானே காணாமே. ஆ ஆ நிர்மல் குமார் நான் தான் தப்பா நினைச்சு மன்னிச்சுட்டு செல்லம் ப்ளீஸ் எல்லாம். நிர்மல் குமார் எதுக்காக தப்பா நினைச்சீங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. நவீன் வெப்பு வந்துட்டியா? வா வா, நான் சண்டை போட போகிறேன். நான் வந்துட்டேன். வாங்க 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 வாங்க. என்னடா ட்ரெஸ் சைட்டு? என்னடா சைட்டு? நைட்டி போட்டுட்டு வரட்டுமா? இந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நைட்டி போட்டு வரட்டுமா? தீபா எனக்கு ஒரு ஹார்ட் கொடுங்கள். Hi, thank you. Apply பிடிச்சி என்ன திட்டினியல்ல. ஆ நைட்டி போட்டு வரட்டுமா?